மூட்டைப்பூச்சி நசுக்கிற நவீன மிஷின்னு நம்ம கேவலமாக நினச்சிடக்கூடாது. சிறு துரும்பும் பல் குத்த உதவும். ஒரு தலைவலிக்காக நான் ஒம்பது மாத்திரை சாப்பிட்டேன் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி ஒம்பது பத்து, அதாவது புதன்கிழமை வெட்னஸ்டே. எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் ஃபுல் டே உடம்பு சரியில்லை. ரெண்டு நாளாக வந்து ஹெட்டேக்கு. இன்றைக்கி காலையில் தான் நார்மலாக இருக்கேன். எந்திரிச்சு வேலை பார்க்க வந்துட்டேன். இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் ரவா கிச்சடி பண்ணியிருக்கேன். அதாவது ராகி சேமியாவும் ஒரே ஒரு கத்திரிக்காய் போட்டு கிச்சடி மாதிரி தாளிச்சிருக்கேன். அடுத்து இங்கே வந்து பொட்டுக்கடலையும் தேங்காய் சட்னியும் பண்ணியாச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம பலாக்கொட்டையை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கத்தியில் வச்சு இப்படி வந்து குறுக்கில் வெட்டி அதுக்கப்புறமா நம்ம இப்படி தானே உரித்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவாக உரிச்சுவோம். அதை விட இப்படி ஒரு இடிகல்ல எடுத்து ஒன்று வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு மூ மூட்டை பூச்சி நடுக்கு நசுக்கிற நவீன மிஷின் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்களா எப்படி வந்துருச்சு பாருங்கள். ஒரே அடியில் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அது போல் நம்மளுக்கு என்ன வேலை சுலபமாக முடியணும், அவ்வளோதானே. நவீனமாக இருந்தா என்ன, எதிர்காலத்தாக இருந்தா என்ன. அப்படியே தட்டி எடுத்தாச்சு. அப்படியே கையை வச்சு இப்படி பெசரி விட்டால் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேலை மெனக்கிட்டு உக்காந்து கட் பண்ணுற வேலையும் மிச்சம் பாருங்கள். எல்லாம் ரெண்டு மூணாக உடஞ்சி வந்துடும். இதே போல்
இது வந்து நம்மளோட மூட்டைப்பூச்சி நசுக்கிற நவீன மிஷினில் தான் நான் வந்து தட்டி எடுத்திருக்கேன். என்ன தெரியுதா பாருங்கள், பலாக்கொட்டை. இப்போ நம்ம தண்ணியில் போட்டுட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அவ்வளோதான். மூடிட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு நம்ம எடுத்து போகிறோம். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்று ஐம்பது. இப்போ சமையல் பண்ணலான்னு வந்துட்டேன். கொஞ்சம் நார்மலுக்கு வந்துட்டேன் நான். ரெண்டு நாள் ஃபுல்லாக உடம்பு சரியில்லை. ஹெட்டேக்னா உங்கள் வீட்டு ஹெட்டேக் உங்கள் வீட்டு ஹெட்டேக்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் நான். நேற்று ஏன் இப்படி இருக்குன்னு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறது பார்த்தோம், அப்போ நம்ம நல்லாவே இல்லை அப்படிங்கிறது இப்போ தான் புரியுது எனக்கு. என்ன பண்ணுறது, இது மாதிரி எவ்ரி மந்த் எனக்கு ஹெட்டேக் தான். ரெண்டு முறை கூட வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா மைல்டாக வந்துடும், கொஞ்சம் இப்போ டேப்லெட் எடுத்த உடனே போயிடும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாத்திரை போட்டேங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பலாக்கொட்டை வேக வச்சுருக்கேன், எடுத்துக்கலாம் அப்புறமா. இங்கே வந்து முருங்கைக்காய் ஒன்று சின்னது, உருளைக்கிழங்கு சின்ன சின்னது ரெண்டு, கேரட்டு, ஒரு வீட்டில் காய்ச்ச, இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய், சாரி இது இந்த மாதிரி குட்டி குட்டி அது கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொரிச்ச குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து பலாக்கொட்டை பொரியலுக்காக வச்சுருக்கேன். அது ஆவியெல்லாம் வரட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பலாக்கொட்டை பொரியல் செஞ்சுக்கலாம். இந்த பொரிச்ச குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப அதிகமாக தேங்காய்லாம் சேர்க்காம கொஞ்சமாக போட்டு தான் நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி தாளிச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து வெந்தயம், சீரகம், கடுகு. நான் இன்னைக்கு வடகம் சேர்க்கலை, அது எடுத்து வைக்கணும், கொட்டணும், போடலை. சரி ஓகே, பரவாயில்ல இருக்கட்டும், இதுக்கு இப்படியே போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு பூண்டு வெங்காயம், தக்காளி மீடியம் சைஸ் ஒன்று போட்டுருக்கேன். ஏன்னா காய் அதிகமாக போட்டால் அதில் இருக்க காய் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, உருளைக்கிழங்காவது சாப்பிட்டுக்கிறாங்கன்னா நான் நான் என்ன செய்யறதுன்னா அப்பப்போ கொஞ்சம் உருளைக்கிழங்கா சேர்த்துக்கிறது. வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு இதே பாருங்க ரொம்ப அதிகம்தான் என்ன கேட்டால். இந்த முருங்கைக்காய் ஒருத்தர் சாப்பிடவே மாட்டாங்க, இதே அதிகமாக தான் எனக்குமே தெரியுது. என்ன செய்ய, தேவையான அளவுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதிலே வந்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போடலாம். இதில் கொஞ்சமாக வீட்டு மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூன், மஞ்சள் பொடி கொஞ்சம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு வேகட்டும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோ. நான் அதுலேருந்து உருளைக்கிழங்குலாம் ஒரு நாலு அஞ்சு பீஸை எடுத்துட்டேன். ஏன்னா அது பலாக்கொட்டையில் போட்டு பொரியல் பண்ணிக்கலாம், நான் எடுத்துட்டேன். மூடி வைக்கிறோம், வேகட்டும். பலாக்கொட்டையை வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா ஒரு மூணு விசிலே வந்துருச்சுங்க பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம கட் ப கட் பண்ணாமல் கத்தி வச்சு இடித்து போட்டிருக்கோம். இன்றைக்கி வடிச்சிடலாம் தண்ணியை. இங்கே வந்து நான் அதே குக்கரே வாஷ் பண்ணிட்டு வச்சுட்டேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம்.
காயட்டும். இப்போ இதில் சீரகம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா பலாக்கொட்டை பொரியல் அதுக்கு தான். இப்போ வந்து கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கூட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பலாக்கொட்டை போடுறதுனால தான் போடுறோம், இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம இஞ்சி பூண்டு போட போகிறோம். இப்போ இதிலே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ரொம்ப வேண்டாம், ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். ஏன்னா பலாக்கொட்டை வாயு அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இதிலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று சின்னது போட்டுறேன். உருளைக்கிழங்கு குழம்புல போட எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து பலாக்கொட்டையில் போட்டு வேக வச்சுருக்கோம், அது பார்த்துக்கிட்டே இதில் உப்பு சேர்க்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இதே வேக வச்சுருக்க பலாக்கொட்டை தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு அவ்வளோவா இல்லை, மைல்டாக தான் இருக்குது. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் தூள் உப்பு. இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் ஒரு கால் ஸ்பூன். உப்பு சேர்த்துட்டோம். அதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வேக்காடு ஒன்று உருளைக்கிழங்கு கூட சேர்த்து கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கரண்டி அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். போட்டாச்சு. இங்கே வந்து காய் வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து பலாக்கொட்டை தாளிக்கக்குள்ள புளித்தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கோம். லைட்டாக தான், வச்ச குழம்பு தானே வைக்கிறோம், அதனால அதிகமாக புளி வேண்டாம். அது கூட வந்து காலையில் வச்சு தேங்காய் சட்னி, தேங்காய் பொட்டுக்கடலை ஒரு பச்சை மிளகா பூண்டு வச்சு தான் அரைச்சிருக்கேன். அதெல்லாம் ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிட்டு உப்பு சரியாகுதா மட்டும் பார்த்துக்கலாம். காரம் எல்லாம் மைல்டாக தான் இருக்கும். மூடி வச்சுட்டோம், ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா காலவாரி விட்டுரும். நீங்கள் வந்து வெறுமனே பேன்லேயே கூட ஏற்கனவே வெந்த பலாக்கொட்டை, அதனால நீங்கள் சாதாரணமாக கடாயில் போட்டு தாளித்து வெங்காயம் தக்காளி போட்டு இந்த மாதிரி பூண்டெல்லாம் தட்டி போட்டு இறக்கிடுங்க.
வேக வச்சு செஞ்சால் இப்படி தான் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். ஏன்னா அது ஒரு மாவு தன்மை இருக்குல்ல பலாக்கொட்டையில், அதுக்காக தான் வந்து நான் அப்படியே வேக வைப்பேன். அது வந்து உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, வாயு சேருதுன்னு இன்றைக்கி நான் வேக வச்சு பண்ணியிருக்கேன். பட் இதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி தான் இருக்கும் எப்படி இருந்தாலும். இங்கே பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிட்டு இருக்கு பலாக்கொட்டை. இப்போ நான் அதுக்கு சீக்கிரமாக கழுவுறதுக்கு நான் ஒரு ட்ரிக்ஸ் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு கொதிக்க விட்டுடுவோம். ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போகிறோம். அப்புறம் நம்மளுக்கு அந்த அடி பிடிச்சதெல்லாம் வந்துடும். உடனே தேய்ச்சி கழுவிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன், பார்க்கலாம். அதுக்குள்ளே எங்கள் மாம்பழத்தை கட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே தண்ணி கொதிக்குது. நான் ஸ்டவ்வை நிறுத்திட்டு இப்போ எடுத்துகிட்டு தேய்க்க போகிறேன். பாருங்கள், நல்லா சுடு தண்ணி கொதிக்க விட்டுட்டேன்னா இப்போ அப்படியே கீழே ஊற்றிட்டு இந்த நான் ஸ்க்ரப்பை வச்சுட்டு அவ்வளோதான். இல்லைன்னா நம்ம வந்து ஸ்க்ராட்ச் ஆகும் கரண்டி எல்லாம் வச்சு தேய்க்கும் போது. இங்கே பாருங்க, நான் வெறுமனே ஸ்க்ரப் தான் போட்டேன், தண்ணி வரல. எங்கள் வீட்டில் இப்போ தான் மோட்டார் போட்டுட்டேன். இப்போ தெரியுதா பாருங்கள், வந்துடுச்சு எல்லாமே. சோப் போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரே செகண்ட் அவ்வளோதான். நம்ம தே மெனக்கடவே தேவையில்லை. அது மாதிரி பால் எண்ணெய் எது தீஞ்சாலும் நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்க. இங்கே வந்து சாதம் நிறைய இருக்குது, அதனால சூடு பண்ணுறதுக்கு ரைஸ் குக்கரில் வச்சுட்டா சுவிட்சை போட்டுடலாம். அடுத்து இங்கே வந்து நம்மளுக்கு என்னென்ன ரெடி ஆகிருக்கு அப்படிங்கிறது பார்த்துடலாம். நம்மளோட குழம்பு இங்கே முருங்கைக்காய், வெண்டைக்காய், ஒரு துண்டு சைடு மாங்காய் துண்டு ஒன்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு ஒரு சின்னது போட்டு நம்ம பொரிச்ச குழம்பு வச்சுட்டோம். அதுவும் பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றல, மீதமான சட்னி ஊற்றி குழம்பு வச்சாச்சு. அடுத்து இங்கே பலாக்கொட்டை பொரியல், அதுக்கப்புறம் இங்கே வந்து மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வீட்டில் உர ஊற்றினா தயிர் இருக்குது. இங்கே சப்பாத்தி மாவு இனிமேல் தான் சப்பாத்தி போடணும். அப்புறமா வந்து சப்பாத்தி போடணும். டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி வச்சாச்சு. இங்கே ஒன்று வச்சுட்டேன். இங்கே வந்து நம்ம வந்து பொரிச்ச குழம்பு ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து முருங்கைக்காய், அப்புறம் தக்காளி இருக்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்து ஊற்றிட்டு நான் காட்டுறேன். இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் சப்பாத்தி குழம்பும் பலாக்கொட்டை பொரியலும் வச்சுட்டேன். இங்கே ஒருத்தருக்கு வச்சாச்சு.
இப்போ மணி பார்த்தீங்களா ரெண்டுக்கு மேலே ஆகிடுச்சி. பசிச்சு சாப்பிட்லாம் உட்காந்துருந்தேன். இப்போ சாதம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பலாக்கொட்டை பொரியலையும் வச்சுக்கலாம். இது சாப்பிட பயமாக தான் இருக்குது. ரெண்டு நாளாக கஷ்டப்பட்டதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் நிறைய இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வச்சுருக்கேன். அடுத்தது வந்து நம்மளோட குழம்பு, பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதை கொஞ்சம் ஊற்றிப்போம். காயெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கூட நம்மளோட ஃபேவரெட்டு மாம்பழம், அதையும் எடுத்து வச்சுடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே இன்றைக்கி ரசம்லாம் கிடையாது, தயிர் தான் வச்சுட்டு சாப்பிட போகலாம் இன்றைக்கி. இப்போ காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு குழம்பு பிசைய வேண்டியதான். பலாக்கொட்டையை ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இது பார்த்திங்களா, இது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது வந்து வேக வச்சுட்டு தண்ணியை எடுத்துட்டு அது வந்து பொரியலாக தாளிச்சிருக்கோம். வந்து இதுக்கு முன்னாடி நான் காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைரெக்டாக தாளித்து வேக வச்சுருப்பேன். ஆனால் இதுக்கும் அதுக்கும் டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகுது. என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு தான் பிடிச்சிருக்கு. பட் நம்ம உடம்புக்காக சரி ஓகே வாய்வு சேரக்கூடாதுன்னு இன்றைக்கி அவிச்சு தண்ணி எடுத்துகிட்டு பண்ணியிருக்கேன். குழம்பு பார்த்திங்களா நல்லா தான் இருக்குது. இந்த கொஞ்சோண்டு சாதத்துக்கு என்னென்னத்தை ஊற்றி சாப்பிட்றது பார்த்தீங்கல்ல. இப்போ சாப்பிட வேண்டியது தான். பலாக்கொட்டை இந்த நவீன மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷினில் வச்சு ஈஸியாக தட்டி எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் தட்டி அந்த இடிக்கல் உரல் இருக்கு இல்லையா, அதில் வச்சு ரெண்டு தட்டு தட்டினீங்களா ஒரு பலாக்கொட்டை மேலே ரெண்டாக அப்படி உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மேலே இருக்க வெள்ளைத்தோலை அழகாக பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் இதே மாதிரி. அடுத்து சாப்பிட்டு முடிச்சிடலாம். வேறு என்ன பண்ணுறது, எப்படியோ ஒன்று சாப்பிட்டு தானே ஆகணும் நம்ம. மீதி உள்ள சாதத்துக்கு இப்போது தயிரையும் சேர்த்துட்டு சாப்பிட்டுலான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.